Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பிரிட்டிஷ்காரன் காலத்து ஒரு ரூபாய் வெள்ளி காசுகளை பெரியவாளுக்கு காணிக்கையாக கொடுத்த ஒரு ஏழை பக்தனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு கிராமத்தில் பெரியவா முகாமிட்டிருந்தார். ரொம்பவும் அதிர்ஷ்டம் செய்த கிராமம். அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீடாக தானாகவே சென்று தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார்கள் பெரியவா. எல்லார் வீட்டாருக்கும் மட்டில்லாத மகிழ்ச்சி. அவசரம் அவசரமாக அலைந்து திரிந்து பழவகைகள் வாங்கி வைத்தார்கள். வீட்டை கூட்டி வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டார்கள். இயன்ற அளவு காணிக்கை செலுத்தி வந்தனம் செய்தார்கள். ஒரு ஏழை வீடு. பழம் புஷ்பத்துக்கு கூட காசு இல்லை. கோலம் போட்டு விளக்கேற்றி வைத்து ஆசன பலகை போட்டு வைத்திருந்தார்கள். பெரியவாளுடன் வந்த கிராமத்து பிரமுகர்கள் அந்த வீட்டை தவிர்த்து விட்டு போவதற்கு என்னென்னவோ முயன்றார்கள். ஆனால் விடாப்பிடியாக பெரியவா அந்த வீட்டுக்குள் நுழைந்து விட்டார். அந்த வீட்டுக்காரருக்கு கண்களில் நீர் பெருகி கொண்டு வந்தது. துக்கத்தினாலா ஆனந்தத்தினாலா என்று சொல்ல முடியவில்லை. நமஸ்காரம் செய்தார். நான் ரொம்ப ஏழை, பெருசா காணிக்கை செலுத்த முடியலை. எங்க அம்மா வச்சுட்டு போன செல்லா காசு பழைய காசு ஒரு உண்டியல் நிறைய இருக்கு. பெரியவாளுக்கு அதை சமர்ப்பணம் பண்றேன் என்று தீனஸ்வரத்தில் கூறிக்கொண்டே மண் உண்டியலை பெரியவாள் முன் வைத்தார். பெரியவா ஒரு காசை கையில் எடுத்து பார்த்தார். இது பிரிட்டிஷ்காரன் காலத்து அசல் ஒரு ரூபாய் வெள்ளிக்காசு, செல்லா காசு இல்லை. இந்த கிராமத்திலேயே நீதான் நிறைய காணிக்கை கொடுத்திருக்க என்று பெரியவா சொன்னார். அந்த வீட்டுக்காரர் மட்டுமில்லை, பார்த்து கொண்டிருந்த அனைவரும் நெகிழ்ந்து போனார்கள். அந்த ஏழை பக்தனுக்கு பிரத்யேகமாக அருள் புரிவதற்கென்றே ஒவ்வொரு வீடாக செல்லும் திட்டத்தை பெரியவா வகுத்து கொண்டார்களோ என்னவோ. எப்படியோ பிரிட்டிஷ்கார வெள்ளிக்காசுகளுக்கு உண்டியல் சிறையிலிருந்து விடுதலை கிடைத்தது என்பது நிஜமான உண்மை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.